வணக்கம், நான் கௌரவ் கண்ணா, பாரத் கா டயர் B K T அறிவு தொடருக்கு உங்களை வரவேற்கிறோம். டிவி, திரைப்படங்கள், தியேட்டர், ஓடிடி எந்த தளமா இருந்தாலும் ஒரு உண்மையான ஆக்டர் ஒவ்வொரு பாத்திரத்திலையும் ரொம்ப சிறப்பாக நடிக்கிறாரு. எப்படி இந்த B K T Port King அல்ட்ராவை போல சிமெண்ட், டாம்பர் அல்லது சக்தி எதுவாக இருந்தாலும் சரி, அதன் பாத்திரத்தை ரொம்ப சிறப்பாக செய்யுது. B K T Port King Ultra என்பது இந்தியாவின் முதல் துறைமுகங்களில் ஸ்டிக்கர்களை அடைவதற்காக சிறப்பாக டிசைன் செய்யப்பட்ட புதிய தலைமுறை டயர்கள். புதிய மற்றும் நவீன ட்ரெட் டிசைன் அதிகபட்ச செயல்பாட்டு திறனையும் சிறந்த இழுவையும் வழங்குகிறது. வலுவான மற்றும் நீடித்த நைலான் உறைகள் மற்றும் வலுவான பக்கவாட்டு சுவர்கள் டயர்களை பாதுகாக்கின்றன. அவை உங்கள் உபகரணங்கள் சீராகவும் நம்பகத்தன்மையோடும் இயங்குவதை உறுதி செய்கின்றன. மேலும் மீண்டும் மிதிக்கப்படுவதற்கும் முக்கியமானது என்பதை நிரூபிக்கிறது. இவற்றின் தனித்துவமான லக் வடிவங்கள் லிப்ட் பயன்முறையில் சிறந்த நிலைத்தன்மையை வழங்குகின்றன. மேலும் ஒரு சிறப்பு தேய்மான எதிர்ப்பு கலவையுடன் இது நீண்ட நேரம் இயங்கும், சோர்வடையாமல் நிற்காமல். சிமெண்ட், டாம்பர் மற்றும் பேவர் பிளாக்குகள். B K T Port King Ultra ஒவ்வொரு தளத்தின் விதிவிலக்கான செயல்திறனுக்காக டிசைன் செய்யப்பட்டது. துறைமுக செயல்பாடுகளில் செயல்திறன், நீடித்த உழைப்பு, செயல்திறன், பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மையின் உண்மையான அடையாளம் என்றால் B K T Port King Ultra.